திமுக அரசு, mkstalin அரசு இதை திட்டமிட்டு இதை செய்து
தாம்பத்திய உறவை கூட அவர் கொச்சைப்படுத்தியவர் தான் பெரியார்.
அவங்களை இவ்வளவு தூரம் வர விட்டு இவ்வளவும் பண்றதுக்கும் பர்மிஷன் தராங்க அப்படிங்க அனுமதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து அநீதியா தான் தெரியுது.
முழுக்க முழுக்க அவங்க ஏவி விட்ட ஆளு தானே, இதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இன்னும் கெட்டு போறோம், என்ன பந்தயம் கட்டுன்னு சொல்ற பசங்க இந்த திராவிட கட்சிக்காரங்க.
நாடு முழுக்க சீரழிஞ்சதே திமுக தான். திமுகவுடைய ஆட்கள் தான் இவங்க எல்லாரும், இவங்க வேற யாரும் கிடையாது.
திருமுருகன் காந்தி அறிவிச்சிருக்காரு போராட்டம்னு. ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில அவர் போராட்டத்தை அறிவிக்கல?
நீங்க இது ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி முறையை தான் நாங்க நினைக்கிறோம்.
கீழத்தனமான புத்தி மே 17 திருமுருகனுக்கு இருக்கு, புரியுதுங்களா? அதனால அவர் ஒருத்தர் தான் இந்த மாதிரியான மோசமான ஒரு அநாகரிகமான செயலை செஞ்சுட்டு இருக்காரு.
இதுல வந்து புல் அண்ட் புல்லு திருட்டு திமுக இருக்கு.
இப்போ பிஜேபியோட பி டீமாவே நாங்க இருக்கிறோம். நாங்க பேசுறோம்ல, நாங்க பேசுற மாதிரி நீ வந்து பிஜேபி எதிர்த்து தான் நிக்கிற. இன்னைக்கு திருமுருகன் காந்தியை கூட்டு வந்து எங்க வீட்டு வாசல் நிக்க முடிஞ்ச உன்னால ஏன் இத்தனை ஆண்டு காலமா எந்த போராட்டத்தையும் பிஜேபிக்கு எதிராக முன்னெடுக்க முடியல? RSS பேரணி நடத்தினானே எங்க போய் உட்காந்துருந்த?
எல்லாம் திராவிடம் துண்டை காணும் துணியை காணும் ஓடுல, நீ பேரை மாத்திக்க. நீ
ஆதரவாக வந்து எதிராக வந்து இப்படி போராட்டம் எப்படி பார்க்குறீங்க?
இது அரசு திட்டமிட்டு இந்த செயலை செய்யுது.
நீங்க இருக்கீங்க.
தமிழக அரசு, திமுக அரசு, mkstalin அரசு இதை திட்டமிட்டு இதை செய்யுது. வெளியூர்லேருந்து எங்களுக்கு வந்த தகவல் படி பார்த்தோம்னா, அங்கேருந்து கிளம்புற அந்த நபர்கள் சென்னை வரைக்கும் போயிட்டு வருவோம், வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க, உணவு அதுக்கு இது இத்தியாதிகளும் கொடுத்துட்டாங்க, ஜாலியாக போய் சென்னை சுற்றி பார்த்துட்டு வருவோம்னு வந்திருக்காங்க. இது வந்து அண்ணன் வந்து பெரியார் சொல்லாத எந்த ஒரு கருத்தையும் சொல்லலை.
தாம்பத்திய உறவை கூட அவர் கொச்சைப்படுத்தியவர் தான் பெரியார். இதே பெரியாரை தான் துரைமுருகன் அண்ணாவா இருக்கட்டும், நம்ம கலைஞர் ஐயாவா இருக்கட்டும், எல்லாருமே விமர்சனம் செய்துதான் ஒரு அரசியலை பண்ணாங்க.
அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துக்கு நம்ம போராட்டம் பண்ணுவோம், அதுக்கு பர்மிஷன் கொடுக்காதவங்க. நம்ம ஈரோடு இடைத்தேர்தல் ஒரு வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்கிற ஒரு போட்டியாளர், நான் ஒரு கட்சியை சார்ந்தவர், அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அந்த போட்டியாளருக்கு மக்களை சந்திக்க பர்மிஷன் கொடுக்காதவங்க இதற்கு மட்டும் அவங்களை இவ்வளவு தூரம் வர விட்டு இவ்வளவும் பண்றதுக்கும் பர்மிஷன் தராங்க அப்படிங்க அனுமதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து அநீதியா தான் தெரியுது.
திருமுருகன் காந்தி சமூக ஆர்வலர் மற்ற விஷயத்துக்கெல்லாம் பொறுப்பு, இப்போ இந்த விஷயத்துக்கு வந்து ஏன் அமைதியா இருக்காரு?
அவர் அவர் ஒரு கொள்கையில நின்னவரே கிடையாது.
அமைதியா இருந்துட்டு இப்போ இந்த விஷயத்துக்கு
அவர் மேல எங்களுக்கு பெரிய மதிப்பு மரியாதையுமே கிடையாது. அவர் பேசுறதுல அவருக்கு ஒரு நிலைப்பாடே கிடையாது.
கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் எங்களை பார்த்து பயந்துட்டாங்க. திராவிட கட்சி எங்களை பார்த்து பயந்ததுனால மட்டும்தான் இது நடக்குதே தவிர மற்றபடிக்கு எங்களுக்கு இதனால ஒரு பெரிய இதுவே கிடையாது, இழப்பு எதுவும் கிடையாது.
இவங்களுக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க?
அதுதான் முழுக்க முழுக்க அவங்க ஏவி விட்ட ஆளு தானே, இதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அவங்க ஏவி விட்ட ஆளுங்க தான், அவங்க பண்ற விஷயங்க தான். தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நிறைய விஷயத்த பண்ணுவாங்க.
இன்னும் கெட்டு போறோம், என்ன பந்தயம் கட்டுன்னு சொல்ற பசங்க இந்த திராவிட கட்சிக்காரனுங்க. அதை ஒரு ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பாரு சீமானை ஒழிச்சு விடுறேன், சீமானை கிழிச்சு விடுறேன். டேய், கடை மயிறு கடை விரல் மயிரை கூட பிடுங்க முடியாது நீங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த திருமுருகன் காந்தி அறிவிச்சிருக்காரு போராட்டம்னு. அப்போ அவரோட வாய்ஸ் ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில அவர் போராட்டத்தை அறிவிக்கல? பெண்ணிய உரிமை பேசினாரு பெரியாரு. பெண்ணிய உரிமை பேசின பெரியாருக்கான ஆட்களா தானே இவங்க இருக்காங்க.
கீழத்தனமான புத்தி மே 17 திருமுருகனுக்கு இருக்கு, புரியுதுங்களா? அதனால அவர் ஒருத்தர் தான் இந்த மாதிரியான மோசமான ஒரு அநாகரிகமான செயலை செஞ்சுட்டு இருக்காரு.
திருமுருகன் காந்தி அவரும் சரி, சுந்தரவல்லியும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டருக்கெல்லாம் வாய் திறக்கல. இப்போ பாருங்க, இந்த விஷயத்தை முன்னு நின்று
இல்லைங்க, திருமுருகன் காந்தி அதுக்கு மட்டும் இல்ல, வேங்கைவயலுக்கு வாய் திறந்தாரா? தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ வந்து இத்தனை அந்த கூலிப்படை மர்டர் நடந்தது, அதுக்கெல்லாம் வந்து மாநில அரசை எதிர்த்து வந்து பேசி போராட்டம், இந்த மாதிரி போராட்டம் நடத்தினாரா? காத்தன மரம் போராட்டத்தை.
இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு திருட்டு திமுக இருக்கு. திமுகவுடைய தூண்டல் தான், திமுக தூண்டல் தான் இவங்க வந்து அனுமதி கொடுத்து இப்போ இவ்வளவு தூரம் வந்து நம்ம பண்ணியிருந்தா, நாம் தமிழர் கட்சி பண்ணியிருந்தா இவ்வளவு தூரம் நேரம் கைது பண்ணிருப்பாங்க. வழிக்கட்டாயமா பிடிச்சி கைது பண்ணிருப்பாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில அண்ணன் போயிட்டு அங்க நிக்கிறதுக்குள்ளேயே கைது பண்ணாங்க.
காங்கிரஸும் பிஜேபியும் ஒரே மாதிரியோ அதே மாதிரிதான் இவங்க. இதுலலாம் ஒன்றும் வேறுபாடுலாம் கிடையாது, ரெண்டும் ஒண்ணு.
சீமானை வந்து பிஜேபின்ற மாதிரி ஒரு முத்திரை வேறு.
ஐயா, இப்போ பிஜேபியோட பி டீமாவே நாங்க இருக்கிறோங்க. நாங்க பேசுறோம்ல, நாங்க பேசுற மாதிரி நீ வந்து பிஜேபி எதிர்த்து தான் நிக்கிற. இன்னைக்கு திருமுருகன் காந்தியை கூட்டு வந்து எங்க வீட்டு வாசல் நிக்க முடிஞ்ச உன்னால ஏன் இத்தனை ஆண்டு காலமா எந்த போராட்டத்தையும் பிஜேபிக்கு எதிராக முன்னெடுக்க முடியல? RSS பேரணி நடத்தினானே எங்க போய் உட்காந்துருந்த?
அதை வந்து நீங்க வந்து ஒரு நல்லதை ஒண்ணு கேட்க போகும்போது கைது பண்றாங்க. சரி, அப்ப அண்ணன் வந்து பேசுறது தப்புனா நீ விவாதத்துல வரணும். நீ வந்துட்டு இங்க வந்து கத்தரை அவன் என்ன பண்ண, நீ அங்கேயே தடுத்து கைது பண்ணல. இது லாண்ட்ரி இஷ்யூ ஆகுது இல்ல.
அயோக்கிய பயில்வா 1000 ரூபாய் வாங்கிட்டு எங்க மிரட்டுறான். பாரு, இனிமே திராவிடம் 2026க்கு பிறகு இந்த நாட்டில் திராவிடம் தீக்கரையாக்கப்படும்.
திருமுருகாந்திக்கு மூளையே இல்லை. மூளை இருந்தா அங்க வருவாரா சொல்லுங்க? மூளை இருந்தா இப்போ அறிக்கையே ஒண்ணு இருக்குது எல்லாரும். ஏன்னா அந்த காலத்துல இழிவா பேத்தி பேசியிருக்காரு, இழிவான ஒரு சொல்லுகள் நிறைய விஷயம் இருக்கு. இப்ப இருக்கும்போது இப்போ அண்ணன் வந்து அதை வந்து முதல்ல ஏத்தாரு, பெரியாரை வந்து ஏத்தாரு. அது அவரை பத்தி தெரிஞ்சிட்ட பிறகு பெரியாரை வந்து இது தெரிஞ்சிட்ட பிறகு இப்போ ஒருத்தர் கெட்டவன்னா கெட்டவனை பத்தி நம்ம அதுக்கப்புறம் பேசணும். அவர் என்ன கெட்டது செஞ்சிருக்காரோ அதை பத்தி நான் சொல்ல முடியும். இப்ப பெரியாரை வச்சு அரசியல் நடக்குதா?
அப்போ இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வுல இது மாதிரி ஒரு அரசியல் தலைவர்களுடைய வீட்டை வந்து முற்றுகையிடுவது ஒரு ஈனச் செயல். இந்த ஈனச் செயலை தான் அவங்களுடைய பெரியார் வந்து அவங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்துருக்காரு.
இந்த போராட்டம் இந்த அளவுக்கு வெடிக்கிறதுக்கு காரணம் என்ன?
வெடிக்கிற காரணம் என்னன்னா, ஏன்னா இவங்க வந்து பெரியார், தந்தை பெரியார் தான் இந்த சமூகத்திற்கு சீர் செய்ய வந்தாருன்னு நினைக்கிறாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை, நாங்களும் புத்தகம் படிச்சிருக்கோம், எங்களுடைய வரலாறு பெரிய வரலாறு.
அதனால ஒரு ஒரு முகாந்திரமற்ற ஒரு அரசியல்வாதியாக நான் பார்க்குறேன். அரசியல்வாதின்றதுக்கு கூட அந்த மினிமம் அவர் பேசிக் தகுதியை கூட அவர் அடைந்தது கிடையாதுன்னு என்னை பொறுத்த வரைக்கும்.
அதனால ஒன்றும் பண்ண முடியாது. எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் எங்களை பார்த்து பயந்துட்டாங்க. திராவிட கட்சி எங்களை பார்த்து பயந்ததுனால மட்டும்தான் இது நடக்குதே தவிர மற்றபடிக்கு எங்களுக்கு இதனால ஒரு பெரிய இதுவே கிடையாது, இழப்பு எதுவும் கிடையாது.
எழுதி வச்சுக்க நீ இப்போ திருமுருகன் காந்தி வீடு முற்றுக, ஏன்னா அந்த கோ ராமகிருஷ்ணன் வீடு அடுத்து முற்றுக, கொளத்தூர் மணி வீடு அடுத்தது, எல்லாம் திராவிடம் துண்டை காணும் துணியை காணும் ஓடுல. நீ பேரை மாத்திக்க நீ என்ன
அப்பாவு சொல்லிக்கிற என்னோட அன்பு தம்பின்றாரு. அவனை அந்த அந்த குற்றக்காரனை, அந்த காம வெறியனை வந்து என்னோட அன்பு தம்பின்னு சொல்றாரு. அப்பனா உங்களுடைய வட்டத்துக்குள்ள இருந்தவன் தானே அவன், தெரியுது இல்ல?
இதே அதிமுக போராடினாங்க, 20 பேர் தான் இருந்தாங்க. ஆனா நாங்க 600க்கும் மேற்பட்டவர் நாங்க போராடுறதுக்கு வள்ளுவர் கோட்டத்துல இறங்கணும். எங்களுக்கு இறங்க விடல, அப்படியே தூக்குனாங்க. அப்படி இருக்கும்போது எங்களெல்லாம் நீங்க தூக்கும் போது இவ்வளவு சத்தம் போட வேண்டிய அவசியம் என்ன? யாரை நீங்க சங்கி seeman சொல்றீங்க? சங்கி சீமான்ங்கிறீங்களே, நீங்க யாரு?
தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நிறைய விஷயத்த பண்ணுவாங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய வீடியோஸ் விடுவாங்க, என்னென்னமோ சேகரிப்பாங்க, நிறைய திட்டமிட்டு நிறைய பண்ணுவாங்க. எல்லாமே பயம்தான். பயம் இல்லாம ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு ஒரு பாதுகாப்பே இல்லாம இந்த மாதிரி ஆளுங்கட்சியை ஏவி விடுறது வந்து இது எந்த விதத்துல சாத்தியம் தெரியல.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.